வஜ்ர தீர்த்தம்னு புனிதமான தீர்த்தம் இருக்குங்க. சுத்துப்பட்டுக்கே தான் புனிதமான தீர்த்தம்.
இங்கு சிவபெருமானை வழிபடுவதற்கு முன்பு தனது வஜ்ராயுதத்தால் தீர்த்தம் அமைத்து மிகப்பெரிய ஒரு கிடங்கு போல அங்கே தீர்த்தமானது அமைந்திருக்கு. இந்த தீர்த்தத்துல நீராடி இங்கு உள்ள சிவபெருமானை வந்து தேவேந்திரன் வழிபட்டிருக்கார்.
இந்திரனுக்கு வந்து எந்த நோக்கத்தோட நீ வந்தியோ அதனால உன் உடம்பு பூரா ஆயிரம் குறிகளாக போட்டுன்னு சொல்லி சாபம் கொடுக்குறாரு. இப்போ தர முடியாதுன்னு சொல்லும்போது சில காலம் சிவ பூஜை பண்ண சொல்லி மறுபடியும் சொல்கிறாப்புல. அதனால தான் இந்திரனால் சாதனம் பண்ண சுவாமி சில காலம் பூஜை பண்ணிட்டு வராப்புல. அவரோடைய ஆயுதத்தால் உண்டு பண்ணதான் வஜ்ர தீர்த்தம்னு சொல்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்திருக்கிற கோவில் Thanjavur மாவட்டம் Thanjavur இலிருந்து திருச்சி போகக்கூடிய நெடுஞ்சாலையில Vallam என்ற ஊர்ல இந்த சிவாலயமானது அமைந்திருக்கு. இங்கு வந்து பெருமாள் கோவில், அதாவது வல்லத்துல பெருமாள் கோவிலுக்கு ஆப்போசிட்ல இந்த சிவாலயம் அமைந்திருக்கு. இங்கு சிவபெருமான் வஜ்ரேஸ்வரர் என்ற திருநாமத்தில் நம்மளுக்கு அழைக்கப்படுறாரு. தேவேந்திரன் தனது வஜ்ராயுதத்தால பூமியில் நட்டு தீர்த்தம் அமைத்து இங்குள்ள சிவபெருமானை வந்து வழிபட்டிருக்கார். கௌதம மகரிஷியோடைய மனைவியான அகலியை தீண்டியதால தேவேந்திரனுக்கு கௌதம மகரிஷி சாபம் கொடுக்குறாரு. எந்த நோக்கத்தோடு என்னோட மனைவியை நீ தீண்டினியோ அது உன்னுடைய உடல் முழுக்க குறியாக மாறட்டும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுக்குறாரு. அந்த சாபத்தின் பலனாக பல ஸ்தலங்களுக்கு சென்று தேவேந்திரன் வழிபட்டு இங்கு வல்லத்துக்கு வந்து இங்குள்ள சிவபெருமானை வந்து வழிபட்டிருக்கார். இங்கு சிவபெருமானை வழிபடுவதற்கு முன்பு தனது வஜ்ராயுதத்தால தீர்த்தம் அமைத்து மிகப்பெரிய ஒரு கிடங்கு போல அங்கே தீர்த்தமானது அமைந்திருக்கு. இந்த தீர்த்தத்துல நீராடி இங்கு உள்ள சிவபெருமானை வந்து தேவேந்திரன் வழிபட்டிருக்கார். இங்கு தேவேந்திரன் வழிபட்ட பின்பு உடம்பு முழுக்க குறியாக இருந்த அந்த தடயமானது கண்ணாக மாறியது.
கௌதம மகரிஷி அளித்த சாபமானது தேவேந்திரனுக்கு இந்த ஸ்தலத்துல நீங்கியது. பின்புறத்துல, அதாவது இந்த ஸ்தலத்துக்கு வடக்கே அமைந்திருக்கக்கூடிய பெருமாள் சன்னதியில அகலியைக்கு சாபமானது நீங்க பெற்றது.
சுவாமி பேர் வஜ்ரேஸ்வரர் மங்களாம்பிகை. ஆறாயிரம் வருஷத்துக்கு முற்பட்டது, ராமாயண காலத்துக்கு முற்பட்ட ஸ்தலம். கௌதம சித்தமாக பண்ண இடம், சப்த ரிஷிகள் சப்த ரிஷிகள் பூஜை பண்ண இடம். இந்திரனால ஸ்தாபிதம் பண்ண லிங்கம் மங்களாம்பிகையோட வஜ்ரேஸ்வரர். வஜ்ர தீர்த்தம்னு புனிதமான தீர்த்தம் இருக்குங்க. சுத்துப்பட்டுக்கே தான் புனிதமான தீர்த்தம். புராண காலத்தில் நாரத மகர்ஷி பூலோகத்தை சுற்றி வரும்போது சுற்றி வரும்போது பூலோகத்தில் என்ன சிறப்பாக இருக்குன்னு பார்க்கும்போது இந்திரன் கேட்குறான், இது மாதிரி கௌதம ரிஷி ஆசிரமமும் அகல்யையும் பற்றி சிறப்பாக சொல்கிறவள. அதனால் இந்திரன் பூலோகத்துக்கு வந்து பார்க்கும்போது அகலிகை மேலே ஆசைப்படும் போது சேவல் ரூபம் எடுத்து கூப்பிட்றான். வெள்ளனா ஆற்று குளிக்க போகிறாரு மகரிஷி. மானம் பார்க்கும்போது இன்னும் விடியவே இல்லையா, அதை காட்டி நம்ம குளிக்க வந்துட்டோமேனு அவர் யோசனை பண்ணும்போது ஏதோ ஞானதிருஷ்டியில் பார்க்கும்போது தவறு நடக்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. அங்கேருந்து வராரு. வந்து கௌதம ரிஷி சாபம் கொடுக்குறாப்புல கௌலிகைக்கு. கணவன் தொடுறதும் மாற்றான் தொடுறதும் கூட தெரியாத அளவுக்கு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை கல்லா போகணும்னு சொல்லி சாபம் கொடுக்குறாரு. இந்திரனுக்கு வந்து எந்த நோக்கத்தோட நீ வந்தியோ அதனால உன் உடம்பு பூரா ஆயிரம் குறிகளாக போட்டுன்னு சொல்லி சாபம் கொடுக்குறாரு. அந்த அம்மாவுக்கு சாப மோச்சனம் கேட்கும்போது இது மாதிரி ராமபிரான் காட்டுக்கு வரும்போது அவரோட பாதம் படும்போது நீ புனிதம் அடைந்து என்னை வந்து அடைவான்னு சொல்லி சொல்கிறாப்புல. இவருக்கு சாப மோச்சனம் தரமாட்டேங்கிறாப்புல இந்திரனுக்கு. நீ செஞ்ச தவறுக்கு இப்போ தர முடியாதுன்னு சொல்லும்போது சில காலம் சிவ பூஜை பண்ண சொல்லி மறுபடியும் சொல்கிறாப்புல. அதனால தான் இந்திரனால் ஸ்தாபிதம் பண்ண சுவாமி சில காலம் பூஜை பண்ணிட்டு வராப்புல. அவரோடைய ஆயுதத்தால் உண்டு பண்ணதான் வஜ்ர தீர்த்தம்னு சொல்கிறது. பண்ணியும் அவர் திருப்தி உடலைங்கும் போது மும்மூர்த்திகளும் கீழே இறங்கி வந்து சாமி மோச்சனம் பண்ணி கொடுங்க, அவர் ஏதாவது மாற்று கருத்து பண்ணும்போது அதுக்காண்டி ஆயிரம் குறிகளாக இருக்கிறத ஆயிரம் கண்களாக மாற்றி தராங்க. ஆனால் அவருக்கு மட்டும் குறிகள் குறிகளாக தெரியும், பிறர் பார்க்கும்போது கண்களாக தெரியும் அப்படின்னு சொல்லி சாப மோச்சனம் கொடுத்துருக்காரு. மூணு நாளைக்கு மாசி மாதத்தில் சாமி சூரிய நமஸ்காரம் பண்ணுறாரு. சூரிய தரிசனம் ஒளி போய் சாமி மேலே போடும். அப்புறம் விசேஷங்கள் வந்து மாசி மகம் திருவிழா தீர்த்தவாரி உண்டு. அப்புறம் நார்மலாக எப்போதும் sivan கோயிலில் நடக்கக்கூடிய பிரதோஷ வழிபாடு, கார்த்திகை மாதத்தில் சங்க பூஜை, இந்த மாதிரி சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப பழமையான ஸ்தலம். ஆஞ்சநேயர் வந்து இந்த சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போகும்போது அது சிறு துகள் விழுந்த அந்த மேடு, அதிலிருந்து ஆஞ்சநேயர் சஞ்சீவி ஆஞ்சநேயர்னு பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அவரும் நவகிரகத்தை பார்த்துருப்பார். அவர் கண்ட்ரோலில் சனி பகவான் இருக்க மாதிரி இங்கே வந்து வழிபடும் போது சனி தோஷங்கள் எதுவும் இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். ஒரு புனிதமான சேத்திரம். விநாயகர் வந்து எட்டு பிள்ளையார் தமிழ்நாட்டில் சிறந்த விநாயகர் அப்படின்னு பெரியவா சொல்லியிருக்கா. அதில் இவர் ஒரு பிள்ளையார் சிறப்பாக இருப்பார் அம்சமாக. நந்தி பெருமாள் எங்கேயுமே நாக்கு வெளியே நீட்டி இருக்கிற மாதிரி இருப்பாங்க. இங்கே யோக நிஷ்டையில் இருக்கும்போது நாக்கு வந்து உள்ளேயே இருக்கிற மாதிரி எல்லாமே சுவாமியை பார்த்துருக்க மாதிரி ஒரு அமைப்புல அமைச்சிருக்காங்க அந்த காலத்துல இருந்து.
ராமாயணம் காலத்துல ஆஞ்சநேயர் சஞ்சீவினி மலையை வந்து தூக்கிட்டு வராரு. அதுல ஒரு துகளானது இந்த பகுதியில் விழுந்ததாகவும் இந்த Vallam பகுதி வந்து எப்பொழுதும் மேடாக காட்சி கொடுக்குது. அப்படி விழுந்த இடமாக இந்த சிவஸ்தலமானது அமைந்திருக்கு. இன்றும் ஆஞ்சநேயர் நேருக்கு நேராக, அதாவது சனீஸ்வரரும் ஆஞ்சநேயரும் இங்கே நேருக்கு நேராக காட்சி கொடுக்குறாங்க. இங்கு கௌதம மகரிஷியோடைய சன்னதியானது அமைந்திருக்கு. இந்த கோவில் அளவில் மிக சிறியதாக இருந்தாலும் கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான ஒரு சிவாலயமாக இந்த திருத்தலம் அமைந்திருக்கு. ஒரு மனிதனுக்கு அதீத ஆற்றல் பலம் மற்றும் சக்தியினை கொடுக்கக்கூடிய ஸ்தலம். ஏன் அப்படின்னா தேவேந்திரன் தனது வஜ்ராயுதத்தால் இங்கே வந்து தீர்த்தம் அமைத்து இங்குள்ள சிவபெருமானையும் வந்து வழிபட்டிருக்காரு. இது எல்லோரும் வந்து வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான சிவஸ்தலம். இங்கு வந்து வழிபட்டால் ஒரு மனிதனுக்கு அதீத ஆற்றல் பலம் மற்றும் இழந்த ஆற்றல், அந்த வஜ்ரத்தன்மையானது இங்கே நம்மளுக்கு கிடைக்கப்படுது. அப்படிப்பட்ட ஒரு சக்தியினையும் ஆற்றலையும் தரக்கூடிய சிவபெருமானாக இங்கு வஜ்ரேஸ்வரராக நம்மளுக்கு காட்சி கொடுக்கிறார். எல்லோரும் வந்து வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான சிவஸ்தலம். மீண்டும் உங்களை நான் வேற ஒரு சிவாலயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.